நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். கொஞ்சம் இந்த மேல் வயிறு மேடாக இருக்கவங்களுக்கு இந்த பட்டி பீஸ் வந்து மேலே சுருண்டுக்கும். ஸோ மேலே போய் சுருண்டுக்கும், ஸ்டிப்பாக நிற்காது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து பேண்ட்டு பீஸ் கொடுத்து தப்போம். உள்ள ஸ்டிப்க்கு கேன்வாஸோ பேண்ட்டு பீஸோ ஏதோ ஒன்று கொடுத்து தப்போம். ஸோ இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து கீழே மடித்து தைச்சோம் அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்சம் அது மேலே சுருளாமல் கீழே வந்து கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும். அதாவது நல்ல பீஸ் மேல்புறம், லைனிங் பீஸ் கீழ்ப்புறம் வச்சுட்டு அதை வந்து நம்ம மேல் நோக்கி வச்சு மேல்புறம் வச்சு தைச்சிட்டே வந்துட்டு ஒரு ரெண்டு தையல் போட்டுட்டு திரும்ப அதை வந்து கீழ் நோக்கி திருப்பி விட்டுட்டு மேலே ஒரு படிமான தையல் படிமான தையல் போட்டுட்டு பேக் பீஸை வச்சு மார்க் பண்ணி நம்ம எவ்வளோ மடிக்கணுமோ அந்த மடிப்பை வந்து கீழே மடித்து ரெண்டு மடிப்பாக மடித்து தைச்சிட்டோம்னா கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும், சுருண்டுக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.